Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from Zentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku machine, stone chekku machine and iron machine and also all types of food processing and floor machineries and agriculture machineries and bakery machineries. நண்பர்களே, நீங்கள் நான் வீடியோ போட்டதெல்லாம் எங்கே பார்ப்பீங்கன்னா நம்ம கம்பெனிக்குள்ளேயே பார்ப்பீங்க, அல்லது நம்மளோட எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தில் பார்ப்பீங்க, நம்ம மிஷின் உற்பத்தி பண்ணுற இடத்துல பார்ப்பீங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா வாடிக்கையாளர்கிட்ட நம்ம வந்திருக்கிறோம். ஏன் வாடிக்கையாளர்கிட்ட வர வேண்டிய தேவை அப்படின்னு சொன்னால், நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், மிக எளிய மனிதர்கள் தான் இந்த தொழிலை வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. 50% ஏழைகளும், 25% மிடில் கிளாஸும், 15% அப்பர் மிடில் கிளாஸும், 10% கோடீஸ்வரர்கள் தான் இந்த இந்த பிஸ்னஸை வந்து இந்த எண்ணெய் தொழிலில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அண்ணன் அப்பேற்பட்ட ஒரு எளிய மனிதர் தான். பேர் வந்து விஸ்வநாத அண்ணன். இவர் வந்து சிவகிரியில் அம்மன் கோயிலில் இருக்கிறாரு.
அம்மன் கோயில்.
குப்பண்ண ஆயில் மில்னு வச்சுருக்கிறாரு. ரொம்ப எளிமையாக கடந்த 8 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறாரு. நம்மக்கிட்ட மேனுவல் மிஷின் வாங்கினார். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்கி சிறிய லெவலில் தான் பண்ணிகிட்ருக்கிறாரு. இவருக்கும் பல இன்னல்கள். எப்படின்னா வாடிக்கையாளர் தான், அதான் நீங்கள் தான் இன்னும் புரிஞ்சிக்கல. நான் தான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், கூடுதலாக 5 ரூபா செலவு பண்ணால் இந்த எண்ணெய்க்கு நீங்கள் மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கூடுதலாக 5 ரூபா ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறது மூலம் நீங்கள் பல நோய்கள்லேருந்து விடுபடலாம் அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வநாத் அண்ணன் 8 வருடமாக செயல்பட்டுட்டு இருக்காரு. உங்களுடைய தேவை என்ன, நீங்கள் உங்களோட எதிர்பார்ப்பு என்ன, நீங்கள் என்ன இந்த மக்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சுருக்கமாக சொல்லலாம்.
மக்கள் அனைவரும் நல்ல முறையில் இருக்கிற பருப்பு வாங்கி நீங்களே நேரடியாக என் கண் முன்னால், உங்கள் கண்ணு முன்னால் நான் ஆட்டி தர்றேன்.
ம்
அதை வந்து உபயோகிச்சுங்க நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியம் வாழலாம் என்பதே என் கருத்து.
ம் மேற்கொண்டு நீங்கள் முதல் தரமான சீட்ஸை தான் போட்டு ஆட்டுறீங்க.
ஆமாம்,
மக்கள் வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்க உங்ககிட்ட?
மக்கள் பக்கத்தில் இருக்கிற மில்லுல கம்மி விலைக்கு கொடுக்குறாங்க, நீங்கள் அதிகமாக கொடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க.
ம் ம் ஆ
நம்ம அதிகமாக கொடுக்க நல்ல பருப்பு எடுக்கிறோம். கடலைப்பருப்போ தேங்காய் பருப்பு எல்லாமே நல்லா நல்ல முறையில் இருக்கிற பருப்பு ஒரு 5 ரூபா சேர்த்து கொடுத்து எடுக்கிறோம் கிலோவுக்கு.
ம் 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 ம்
அதை வந்து மக்கள் குறைவாக இருக்கிறத வந்து இங்கே கிராமப்புறங்களில் குறைவாக இருக்கிறத தான் பார்க்குறாங்க.
ம் ம் ம்
நகர்ப்புறங்களில் தான் கொஞ்சம் நல்ல முறையில் பருப்பை வந்து நல்லா 10 ரூபா கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்லைங்க.
ம் ம்
ஆனால் எனக்கு இருக்கிற ஒரு சில கஸ்டமர் கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க, ஈரோடுலேருந்து கார் போட்டு வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ம்
அவை தரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி கஸ்டமருக்காக நான் முதல் தரத்திலேயே ஆரம்பத்திலிருந்து இது வரைக்கும் முதல் தர எண்ணெய் கொடுப்பதற்காக இருக்கிறேன்.
ம் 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 இப்போ செல்லவில்லை.
இதுவரை நான் இரண்டாம் தரத்துக்கு செல்லவில்லை.
இப்போ நீங்கள் என்ன ஒரு விஷயம் நான் கேட்குறேன் அப்படின்னா, மக்கள்கிட்ட நீங்கள் பதில் வந்து நீங்கள் இனிமேல் என்ன மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், மக்களே நீங்கள் வாங்குகிற பொருளுடைய விலையை மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் பொருளுடைய தரம் என்னன்னு நீங்கள் பார்க்கறதில்ல.
பார்க்கலாம்.
நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நம்ம மிஷினுக்கு என்ன சொல்கிறேன்னா அப்படின்னு சொன்னால், இயந்திரத்துடைய தரத்தை பாருங்கள், விலையை பார்க்காதீங்கன்னு அப்படி சொல்கிறேன். அதே மாதிரி தான் இதுவுமே, அதே மாதிரி தான் என்றைக்குமே உங்களுக்கு இன்றைக்கி பொறுத்தளவுக்கு இன்றைக்கி 110 ரூபா கடலை விற்கிதுன்னா 90 ரூபாய்க்கும் கடலை இருக்குது, 80 ரூபாய்க்கும் கடலை இருக்குது.
80 ரூபாய்க்கு இருக்குது.
அப்போ நீங்கள் வாடிக்கையாளர்கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், தரத்துக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் உற்பத்தி ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா 6 வடிவத்தில் இருக்குது. 6 வடிவத்தில் மக்கள் கிடைக்குது. மரச்செக்கு, கல்செக்கு, இரும்பு செக்கு, எக்ஸ்பெல்லர், கலப்படம், ரீஃபைண்ட் ஆயிலில் கிடைக்குது.
கிடைக்கிது.
அப்போ இதை புரிஞ்சுக்கிங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? அது அப்புறம் நீங்கள் ஆரோக்கியமான எண்ணெயை வாங்குறதை விட்டுவிட்டு கலப்பட எண்ணெயை நீங்கள் வாங்கினா அதுக்கு ரீஃபைண்ட் எண்ணெயே பயன்படுத்திக்கலான்னு சொல்லுங்கள்.
பயன்படுத்தலாம்.
ஏன்னா கலப்பட எண்ணெய் தான் விலை குறைவாக இருக்கும், சரியான எண்ணெய் விலை சரியாக இருக்கும்.
சரியாக இருக்கும்.
சரியான தரத்தில் தயாரிக்கப்படுற எண்ணெயோட விலை கூடுதலாக இருக்காது, சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
கூடுதலாக இருக்கும்.
மக்களே பாருங்கள், ஒரு எளிய மனிதர். எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொன்னால், நான் வந்து கடந்த 8 வருஷமாக இவரை நான் கவனிச்சிட்டு இருக்கிறேன். 8 வருடங்களில் இவர் நினச்சிருந்தாங்கன்னா கலப்பட எண்ணெய்க்கு மாறிடலாம். ஆனால் கலப்பட எண்ணெய்க்கு மாறவே இல்லை. கலப்பட எண்ணெய்க்கு மாறவே இல்லை. அவர் 100% தரமான எண்ணெய் தான் விற்றுட்டு இருக்கிறாரு. நீங்கள் வேணால் இங்கே பார்க்கலாம், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இவர் என்ன பண்ணிருக்காரு பாருங்கள். பருப்பு பாருங்கள், மணி மணி மாதிரி இருக்குது பாருங்கள். பருப்பு அற்புதமான பருப்பு போட்டு தான் அவர் ஆடிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து நாட்டு பருப்பு போட்டு தான் அவர் ஆடிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான பருப்பு போட்டு ஆட்டுறதில்ல, தப்பான எள்ளை போட்டு ஆட்டுறதில்ல, தப்பான தேங்காயை போட்டு ஆட்டுறதில்ல. அற்புதமான விதைகளை கொண்டு தான் எண்ணெய் ஆட்டி உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு கூடுதலாக 5 ரூபா நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறிடலாம். இந்த மாதிரி உள்ளவங்களுடைய வாழ்க்கையையும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தையும் நீங்கள் முன்னேற்றலாம். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்கள் ஏதாவது சொல்கிறதா இருந்தால் மேற்கொண்டு சொல்லுங்கள். ஏதாவது.
இந்த ஜென்டெக் இன்ஜினியரிங் செக்கானது எனக்கு வந்து இந்த மேனுவல் மிஷின் கூட கொஞ்சம் சில நேரத்தில் தொந்தரவு செய்யும். இந்த ஆட்டோமேட்டிக் மிஷின் போடுறது வந்து எந்த விதமான கடந்த 4 வருடங்களாக எந்த தொந்தரவும் இல்லை. எந்த விதமான மெக்கானிக்கு இது வரைக்கும் இன்ஜினியர்கிட்ட வந்து வேலைக்கு இல்லை. நான் போட்ட 4 வருஷத்தில் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்து நம்ம கனகராஜ் அண்ணனுக்கும் ரவி அண்ணன் அவர்களுக்கு ரொம்ப மிக்க தாழ்மையுடன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல மரச்செக்கு கொடுத்ததுக்கு நல்ல முறையில் எனக்கு வாழ்த்துக்கள்.
அடாடாடா அடாடாடாடா, ரொம்ப நன்றிண்ணே இந்த வாய்ப்பு வந்து.
ரொம்ப நன்றி.
ஏன்னா நாங்கள் இந்த அளவுக்கு வளர்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான், புரியுதுங்களா? உங்களுக்கு நாங்கள் வந்து எப்பவுமே சேவை செய்ய தயாராக இருக்கிறோம். இப்போ இந்த 4 வருஷத்தில் எந்த தொந்தரவும் உங்களுக்கு வந்ததில்லை இல்லைங்களா?
4 வருஷமாக எந்த மிஸ்டேக்கு ஒரு போல்ட்டு கூட மாட்டுன்னு இல்லை.
அதே மாதிரி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆனால் நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு வந்து இயந்திரம் வந்து இன்னும் அந்த எப்படி சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அந்த டியூன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு முறை சர்வீஸ் எடுக்கிறது, சும்மா சர்வீஸ் எடுக்கிறது உங்களோட லாபத்தில் தான் எடுத்துக்க போகிறீங்க. அது எங்ககிட்ட சின்ன சின்ன ஸ்பேரை மாற்றுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த தொழிலை வந்து உங்கள் தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நான் உங்களை வந்து வாழ்த்துறேன்.
ரொம்ப நன்றி.
இந்த வாய்ப்பை வந்து ஜென்டெக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட இந்த நேரத்தை எங்கள் கூட செலவிட்டு இந்த இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா, நன்றி நன்றி.
நன்றி.